தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிரபல தமிழ் நடிகை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்த பிரபல தமிழ் நடிகை. தமிழக வெற்றி கழகம் தற்பொழுது தீவிரமாக மாற்றுக் கட்சியிலிருந்து பலரை இழுப்பதில் இறங்கியுள்ளது. மாற்றுக் கட்சியில் உள்ள செல்லா காசுகள், பேச்சாளர்கள் இவர்களை தன் பக்கம் இழுத்து வருகிறது. அந்த வகையில் ஒரு பிரபல தமிழ் நடிகை பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து விலகி தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். அவர் வேறு யாரும் அல்ல, ரஞ்சிதா நாச்சியார். இவர் ரஜினி பட நடிகை, குணச்சித்திர வேடங்களில் நடித்துள்ளார். தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்துள்ளார். இவர் பாஜகவில் செயலாளராக இருந்த பொழுது பேருந்தில் சென்னையில் பயணம் செய்த மாணவர்களை கீழே பிடித்து இழுத்து தாக்கினார். மேலும் பேருந்து ஓட்டுநரிடம் வாக்குவாதம் செய்துள்ளார். காவல்துறை நடவடிக்கை எடுத்தது நம் அனைவருக்கும் தெரியும். அப்பொழுது சமூக ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்டார். ரஞ்சிதா நாச்சியார் பாஜகவில் செயலாளர் பொறுப்பில் இருந்தார். பாஜகவிலிருந்து விலகியுள்ளார். தமிழக வெற்றி கழகத்தில் நேற்றைக்கு முன்தினம் இணைந்துள்ளார். நடிகர் விஜய் முதலமைச்சராக வேண்டும், அதற்காக கடினமாக உழைக்கப் போவதாக அறிவித்துள்ளார். ரஞ்சிதா நாச்சியார் வருகை தவெகவுக்கு பலத்தை கொடுக்குமா பலவீனத்தை கொடுக்குமா என்பது தெரியவில்லை. பொறுத்து பார்ப்போம்.